இனிமே பாப்போம்.
பெருமை சேர்த்த மழலைக்குயில் Priyanka வுக்கான கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் வருகை தந்து கொண்டிருக்கும்.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் kokkuvil நிற்கிறோம். அதாவது நீங்கள் காணொலிகள் பார்த்துருப்பீங்க, நினைக்கிறேன். ரெண்டு காணொலி. அதாவது வந்து விஜய் டிவியில் சூப்பர் சிங்கரில் கலந்து வந்த Priyanka வேறு காணொலிகள் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் kokkuvil நிற்கிறோம், வந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே kokkuvil என்ன வேண்டாம் வீட்டை போகிற காணொலி, உங்கள் வீட்டை என்ன மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்குது அந்த காணொலி தான் நீங்கள் பார்த்துக்கொள்ள போகிறீங்க. அதாவது வந்து விஜய் டிவியில் ஆறாவது இடத்தை வகிச்சிருந்தவ வளமையாக வந்து 6 பேர் எடுக்கிறவன், இந்த மாதிரி 5 பேர் தான் எடுத்திருந்தான்னு சொல்லியிருந்தவ. ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிருந்தவன் நிற்கிறதா வந்து டாப் 10க்கு போயிருந்தவன் சொல்லியிருந்தவ. அதை நாங்கள் இன்றைக்கி காணொலி பார்த்துக்க போகிறோம். வேறு சப்ஸ்கிரைப் பண்ண போறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலி போகிறோம். ஓகே, அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நான் வந்து kokkuvil வந்து கொண்டிருக்கிறோம், உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
எனவே 11:47 palali விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் Priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
இப்போ நேரம் வந்து 2:59, 3 மணி ஆகுது. அப்படியே வந்து கொண்டிருக்கிறோம், மெது மெதுவாக வந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் Priyanka வுக்கான கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும்
நிறைய வாகனம் அப்படியே பின்னால் வந்து கொண்டிருக்காங்க. அந்த அரேஞ்ச் பண்ண வாகனங்கள் நிறைய வந்து வந்து கொண்டிருக்குது.
மாலைகள் என்பவற்றை அறிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிவித்தருகின்றோம்.
இந்த டிராஃபிக் ஏரியா தானே, அதால் வந்து வளமையாக போகிற வாகனங்கள் வந்து பின்னால் வந்து கொண்டிருக்கு பாருங்க.
நாங்களே
நாங்கள் நாச்சிமார் கோயில் அடியில் நிற்கிறோம் பாருங்க. நாச்சிமார் கோயில் அடியில் நிற்கிறோம். வாகனம் வந்து கொண்டிருக்குது, பிள்ளையை மீதி கொண்டு வாகனம் வந்து கொண்டிருக்குது. அதான் பார்த்துக்கொள்ள போகிறேன். நான் ஃபுல்லாக இன்றைக்கு வந்து அந்த காணொலி தான் உங்களை போட்டுக்கொள்ள போகிறேன். அதாவது வந்து என்ன மாதிரி நடக்குது என்ன இதுண்டு காட்டிக்கொள்ள போகிறேன். ஃபுல்லாக வந்து அந்த வீட்டை போகும் வரைக்கும் என்னை எடுத்து போட்டுக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் என்ன மாதிரி இருக்குண்டு. மறக்காம வந்து உங்களோட கொமெண்ட்ஸுகளையும் இந்த பிள்ளைக்குரிய வாழ்த்துக்களையும் நீங்கள் மறக்காமல் சொல்லிக்கொள்ளுங்க. இதில் வந்து மேலே ஒரு நல்ல ஒரு வாழ்த்தொன்று தெரிவிக்கிறதால வந்து ஒன்றுமே ஒருத்தருக்கும் குறைய போகிறதும் இல்லை. அது உண்மையான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு வாழ்த்தொன்று தெரிவித்துக் கொள்ளலாம். உங்களுக்கு நான் தொடர்ந்து அப்படியே காட்டிக்கொள்கிறேன்.
கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்குழுவிற்கும் பொன்னாடைகள் மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறியத் தருகின்றோம்.
இப்போ நாங்கள் நாச்சிமார் கோயில் அடியில் நிற்கிறோம்.
சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் Priyanka வை நாங்களே வாழ்த்துவோம்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் சூப்பர் சிங்கர்
Mahilan Travels and Store Rasaratnam Mahilan எங்களுக்கு நாங்கள் இந்தியாவில் நிற்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நாங்கள் airport ஆல் வரைக்கையும் வாகன உதவி எல்லாம் செய்து எங்களை நல்லா வரவேற்றார். அவருக்கு ரொம்ப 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 thank you. Thank you so much.
நாங்கள் வின்சென்ட் சந்தியில் நிற்கிறோம் பாருங்க. அது வந்து டபுள் பெட்ரோல் சேர்த்துருக்கிற வின்சென்ட் சந்தி.
தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார்.
அது மைதன் ஸ்டோர்ஸுக்கு போயிட்டு அதால் வந்து நிற்கிறோம்.
நண்பகல் 11:45 மணிக்கு palali விமான நிலையத்தை வந்தடைந்த மணலிக்குயில் Priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்துக்கு சுத்த போயினோம். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். டவுனுக்கு நிறைய மக்கள் கை காட்டி தள்ளி கொண்டு போயினோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மணலிக்குயில் Priyanka வுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்தப்படும் என்பதை அறிவித்து அறிவிக்கிறது.
இப்போ நாங்கள் வெல்லிங்டன் சந்தியில் நிற்கிறோம்.
மழலைக்குயில் Priyanka வுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கிறது.
இதில் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். எல்லாரும் கை காட்டி கொண்டிருக்கிறோம்.
கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து மழலை குயில் Priyanka தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார்.
இது கஸ்தூரியார் வீதியால் வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
இன்று நண்பகல் 11:45 மணிக்கு palali விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் Priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே என் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் Priyanka வுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து இன்று நண்பகல் 11:45 மணிக்கு palali விமான நிலையத்தை வந்தடைந்த மழலைக்குயில் Priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார். எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலைக்குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க இருக்கின்ற ரசிகர் உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசை கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
ஓகே, அவன் வந்து இப்போ ஊருக்கு வந்துட்டான், கொக்கவேல ஊருக்கு வந்துட்டுனாம்.
உடனடியாக இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதாவது வந்து காந்திஜி சனசமூக நிலையத்துக்கு வந்துட்டோம். அங்கே வெடி கொளுத்த போயினோம்.
தொடர்ச்சியான வரவேற்பு நிகழ்ச்சிகளுடன்
உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க.
Priyanka வை எமது நிலையத்திற்கு அழை
ஓகே, உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க. ஹலோ, ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னா ஊருக்கு Priyanka வந்து கொண்டிருக்கிறோம். உங்களை காட்டி கொள்கிறேன் பாருங்க.
Priyanka வை நாங்களே வாழ்த்துவோம்.
super singer junior பெண் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது திறமையை வெளிப்படுத்தி
ஊராக்கெல்லாம் குவிஞ்சு வந்து நிற்கிறோம் பாருங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
அங்காலெல்லாம் நிறைய ஊர் மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. வீட்டுக்காரெல்லாம் வந்து வீடியோ எடுத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கணும்.
India Vijay தொலைக்காட்சியின் சூப்பர் சிங்கர் இசை மேடையில் பங்கேற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் பல படைத்து எமது யாழ் மண்ணுக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் Priyanka தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போ.
அங்கால வெடியும் கொளுத்தினோம் பாருங்க.
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் வருகை கொண்டிருக்கும் மழலை இசைக்குயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம்.
பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்க. மாலை அளவோட நிற்கிறோம், காட்டிக்கொள்கிறேன்.
இந்திய விஜய் தொலைக்காட்சியில் super singer இசை மேடையில் பங்கு பெற்றி பாடல்கள் பலவற்றை பாடி சாதனைகள் எமது யாழ்
Priyanka வேற பாருங்க.
தென்னிந்திய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி மிகச் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிப்படுத்தி தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார் Priyanka அவர்கள்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் பெருமை சேர்த்த மழலை இசைக்குயில் Priyanka தன்னுடைய இசை பயணத்தை முடித்துக் கொண்டு தென்னிந்திய மண்ணிலிருந்து தனது தாய் மண்ணுக்கு இப்போது வந்துள்ளார்.
அவர்களுக்கான உற்சாக வரவேற்பினை கிராம மக்கள் சார்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
இன்று நண்பகல் 11:42 மணிக்கு palali விமான நிலையத்தை வந்தடைந்த மழலை குயில் Priyanka தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
இதோ அரங்கை நோக்கி Priyanka அவர்கள்.
எனவே எம் மண்ணுக்கு பெருமை சேர்த்த மழலை குயில் பிரியங்காவுக்கான கௌரவத்தை வழங்க நினைக்கின்ற ரசிக உள்ளங்கள் தற்போது இந்த வீதி வழியாக வருகை தந்து கொண்டிருக்கும் மழலை இசைக்கோயிலுக்கு பொன்னாடைகள், மாலைகள் என்பனவற்றை அணிவித்து கௌரவித்து வாழ்த்த முடியும் என்பதனை அனைவருக்கும் அறிய தருகின்றோம். சாதனை படைத்த ஈழத்து மழலை குயில் எங்கள் பிரியங்காவை நாங்களே வாழ்த்துவோம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பல்வேறு தடைகளை தாண்டி பல்வேறு போட்டிகளை கடந்து இந்திய விஜய் தொலைக்காட்சியில் super singer இசை மேடையில் பங்கு பெற்றி பாடல்கள் பலவற்றை பாடி
இதோ காரைதீவு சனசமூக நிலையம் சார்பாக
ஆளாத்தி கொண்டு பாருங்க.
யாழ் மண்ணுக்கு உலக தமிழர்கள் அனைவரும்.
பொதுமக்கள் ஒன்று கூடி பிரியங்காவை வரவேற்கும் நிகழ்ச்சி தற்போது ஆரம்பமாக இருக்கின்றது. எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மோகன் அவர்கள் மாலை அணிவித்து Priyanka அவர்களை அரங்கிற்கு அழைத்து வருவார்.
எமது காந்திஜி சனசமூக நிலையத்தில் அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார் ஈழத்து புயல் Priyanka அவர்கள்.
கொஞ்சம் விசில் அடிச்சு கையால தட்ட சொல்லுங்க. மாலை போடைக்க, மாலை போடைக்க கொஞ்சம்
எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர்,
ஒரு சில
எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் மக்களின் உற்சாக கரகோஷங்களுடன் Priyanka அவர்கள் எமது நிலையத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார். இதோ உங்களின் பாராட்டுகளை Priyanka அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மிக பெரும் சாதனை புரிந்து எமது மண்ணுக்கு பெருமை தேடி தாயகம் திரும்பி இருக்கின்றார் ஈழத்து குயில் Priyanka. தொடர்ச்சியான பயண சூழ்நிலை காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எமது மண்ணை நோக்கி வருகை தந்திருக்கிறார் Priyanka. எனவே குறுகிய நேரத்துக்குள் நிகழ்ச்சிகளை முடித்து அவரை ஓய்விற்காக வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய கடப்பாடு நம் அனைவருக்கும் உள்ளது. தயவு செய்து குறுகிய நேரத்துக்குள் இந்த நிகழ்வுகளை நிறைவு செய்து அவரை ஓய்விற்கு வீடு திரும்ப அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். Priyanka
இந்த பாட்டுக்கு தூக்குவான் அப்படியே. ஹலோ, இது சொல்லுங்கண்ணா.
அவருக்கான பொன்னாடை அணிவிக்கும் நிகழ்வினை எமது கிராமத்தின் முன்னை நாள் சனசமூக நிலைய உறுப்பினர் திரு மகாலிங்கம் அவர்கள் தற்போது பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார்.
அதனைத் தொடர்ந்து நினைவு கிண்ணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். Priyanka வுக்கான நினைவு பரிசினை எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள் வழங்குவார். அதனைத் தொடர்ந்து திரு மோகன் அவர்களும் வழங்குவார். நினைவு பரிசினை வழங்குகின்றார் எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் திரு மோகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பதக்கத்தினை நிலையத்தின் செயலாளர் அவர்கள் தற்போது வழங்குவார்.